அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா ஹுபைப் இப்னு அதீ ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 பேர் கொண்ட உளவு படையினரை ஒரு இடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்களில் அன்சாரியான ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். உளவு படையினரின் வருகையை அறிந்து ஹுதைல் என்னும் கூட்டத்தார் பின்தொடர்ந்து வந்து சிலரை கொன்றுவிட்டு சிலரை சிறைபிடித்தார்கள். ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவில் பனுல் ஹாரிஸ் என்னும் கூட்டத்தாரிடம் விற்பனை செய்து விட்டார்கள். அவர்கள் ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி ஒன்று திரண்ட போது ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் முஸ்லீமாக கொல்லப்படும் இந்த வேளையில் எதை பற்றியும் நான் பொருட்படுத்துவதாக இல்லை. நான் எந்த பகுதியில் கொல்லப்பட்டாலும் அது அல்லாவுக்காகத்தான் என்பதை எண்ணி பெருமிதம் அடைகிறேன். நான் கொல்லப்படுவது எல்லாம் அல்லாஹுவின் உள்ளமைக்காகத்தான். அவன் நினைத்தால் துண்டிக்கப்பட்ட என் உறுப்புகளின் இணைப்புகளின் மீது அருள் வளத்தை பொழிவான் என்று கூறினார்கள். பின்னர் ஹாரிஸின் மகன் ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்று விடுகிறான். வீரமரணம் அடைந்த ஹுபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் அவர்களுடைய தோழர்களுடைய செய்தியை அவர்கள் கொல்லப்பட்ட அன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பின் வாயிலாக அறிந்து தம் தோழர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7402 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொண்ட கொள்கைக்காக கழுமரத்தில் ஏற்றப்பட்டால் என்ன, நரபலிக்கு ஆளாக்கப்பட்டால்தான் என்ன, எதை தாங்கினால்தான் என்ன, உயிருக்கும் மேல் காப்பாற்றப்பட வேண்டியவை நம்முடைய விசுவாசமும் கொள்கையும் தான். திண்ணமாக இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இவர்களை தியாகச் செம்மல் என்றும், அர்ப்பணிக்கும் பண்பில் ஆசான் என்றும், வீரப்புலி என்றும், பொறுமையின் சிகரம் என்றும், நம்பிக்கையாளர்களுக்கு முன்மாதிரி என்றும் எப்படி வர்ணித்தாலும் அது அவர்களுக்கு பொருத்தமானதுதான்.
ஒவ்வொரு நபித்தோழர்களும் தம் தம் வாழ்நாளில் ஒவ்வொரு விதமான தியாகத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவற்றுக்கெல்லாம் மணிமகுடமாய் விளங்கும் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாக வாழ்க்கைதான் மிகச் சிறந்தது. இஸ்லாம் என்னும் இந்த வாழ்வியல் நெறியை அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதலையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு இப்படிப்பட்ட தியாகத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். மதீனாவாசியான ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவுஸ் என்ற கோத்திரத்திலே பிறந்தவர்கள். அன்று மக்காவில் இருந்த அல்லாஹுடைய மறுப்பு சக்திகளுடைய இன்னல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தாய்நாட்டை துறந்து மதீனாவிலே தஞ்சம் புகுந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவளித்தவர்களில், அப்படிப்பட்ட அன்சாரிகளில் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே குடியேறினார்கள். எப்போது குடியேறினார்களோ அன்று முதல் அவர்களிடம் வந்து போவதை வழக்கமாக்கி கொண்ட ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு அந்த குழுவில் தம்மையும் இணைத்து கொண்டார்கள். இளகிய மனம், தெளிந்த உள்ளம், மலர்ந்த முகம், கொள்கையில் உறுதி, நடத்தையில் பணிவு, இது போன்ற குணங்களால் உயர்ந்தவர்கள்தான் இந்த ஹுபைப் இப்னு அத்தியில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் மூலமாக படுகொலை செய்யப்பட்டார்கள், வீரமரணம் அடைந்தார்கள். இந்த செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அறிவிப்பின் வாயிலாக பெற்றுக்கொண்டு தன் தோழர்களுக்கு அறிவித்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஹுபைப் இப்னு அதீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வியலுடைய விஷயங்களில் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.